Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 2 சாமுவேல் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 29வது வசனம். கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். ஹல்லேலூயா. இந்த 2 Samuel chapter 22 verse 29 கர்த்தர் அழகாக நம்மளோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர். ஆம், ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் நமக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதமாக அதிசயமாக கர்த்தர் இரக்கம் செய்வார். ஊழியத்தின் பாதையில் எத்தனையோ நேரங்களில் பலவிதமான சோர்வுகளையும் சோதனைகளையும் அனுபவித்த காலங்கள் உண்டு. விரோதமாய் இருக்கிறவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கூட சப்போர்ட்டாகவே இருந்தவங்கெல்லாம் விரோதமாக நேரங்கள்லாம் உண்டு. பல கஷ்டங்கள் அனுபவித்த தருணங்கள் உண்டு. எத்தனையோ இரவுகள் தலையணையில் ஈரமாக்கின நேரங்களும் உண்டு. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவருடைய அன்புதான் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா வேதனைகளையும் என்னை விட்டு அகன்று போவதற்கு உதவியாக இருந்தது. அந்த ஆண்டவருக்கு கிருபையும் இரக்கமும் அவரோடு கூட வைத்திருக்கிறார். யாரெல்லாம் அவர் விரும்புகிற பாத்திரங்களாக மாற்ற வேண்டும், தன்னை அவருடைய அன்புக்கு நேராக ஒப்புக் கொடுக்க வேண்டும் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு தேவன் ஒரு பெரிய கிருபைகள் வச்சிருக்கிறார். கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காக இருக்கிறீர். ஆமாம், அந்த விளக்கு தான் நமக்கு ஒரு வெளிச்சமாக மாற பண்ணும். நம்முடைய இருளை வெளிச்சமாக்குகிறது கர்த்தர் மட்டும்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை நீங்கள் கடனாக இருக்கிறீங்க, பலவீனமாக இருக்கிறீங்க, எந்த விதத்துலையும் நம்ம குடும்பத்துக்கு நம்ம சப்போர்ட்டாக இல்லையேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிருக்கீங்கல்ல, கர்த்தர் உங்களுடைய இருளை வெளிச்சமாக்குவார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய கிருபைகளையும் இரக்கங்களையும் அவர் தருவதற்கு வல்லவராக இருக்கிறார். அதான் கர்த்தராகிய தேவர் என் விளக்காக இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். ஏசப்பா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்வாருங்க, ஒரு பெரிய அதிசயத்தை செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். கவலைப்படாதீங்க, உங்களுடைய இருள் வெளிச்சமாக மாறும். உங்கள் இருள் வெளிச்சமாக மாறும். நிறைய நேரங்களில் சில விஷயங்களை தடுமாறி கொண்டிருந்த போதெல்லாம் என்ன செய்வதுன்னு தெரியல. தாவீது நாளுக்கு நாள் விருத்தடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து சில வசனங்களை பார்க்கும்போது பெலிஸ்தரை நான் முறியடிக்க போகலாமா போகக்கூடாதா என்று தாவீது கர்த்தத்தில் விசாரிக்கிறார்.
தாவீது கர்த்தரிடத்தில் விசாரிக்க விசாரிக்க கர்த்தர் எப்படி சொல்லுகிறாரோ அதன்படி தாவீது கீழ்ப்படிஞ்சு போகிறார். அவர் போகிற எல்லா இடத்துலையும் தாவீது பெலிஸ்தரை மேற்கொள்ள முடிந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு போகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் அந்த இருளை வெளிச்சமாக மாற்றுவார். ஒரு வழி பிறக்கும், ஒரு வழி பிறக்கும். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர். கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறார் என்ற வசனம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொண்டு வரும் என்பதை நம்புகிறேன். நீங்கள் ஏசப்பாவை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அன்பு தகப்பனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அந்த பாசமுள்ளவரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் ஆசுதமாக இருப்பீங்க. ஒரு குறையும் உங்களுக்கு வராது. ஒருவேளை உங்களுக்கு இப்போ இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் என்ன செய்யறதுன்னு சொல்லி தடுமாற்றிருக்கிறீங்க இல்லையா? இந்த பிரச்சனைகள் நீங்கள் தேடி பார்த்தாலும் பார்க்க முடியாது. எங்கே இன்ஃபார்ம் பண்ணாலும் இந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொல்லுகிற அளவிற்கு ஒன்றும் இல்லாதபடிக்கு கர்த்தர் உங்களுடைய இருளை வெளிச்சமாக்க வல்லவராக காணப்படுகிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதம் செய்ய போகிறதுக்கு ஸ்தோத்திரம். இரக்கம் மட்டும் ஆசிரியும். இயேசு மலப்பிதாவே, ஆமென், ஆமென்.